மகிழச் செய்கிறவரே ஸ்தோத்திரம் என்று சொல்லி இந்த புதிய நாளில் நாம் தொடங்குவோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி அஞ்சாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது சொல்லுகிறது வனாந்திரம் வறண்ட நிலமும் மகிழ்ந்தது, கடுவெளி களித்து புஷ்பத்தை போல் செழிக்கும் என்று சொல்லி அங்கே வாசிக்கிறோம். அசிரியரின் சேனை யூதா தேசத்தின் மீது யுத்தம் பண்ணும்போது யூதா தேசம் வறண்ட நிலத்தை போலவும் ஆயிற்று. யூதா தேசம் அசீரியரின் சேனைகளிடமிருந்து விடுதலை பெற்றதும் அப்போது யூதா தேசம் மறுபடியும் தன்னுடைய மகிமையை திரும்ப பெற்றது. வனாந்திரத்தை போல வறண்டதை போலவும் இருந்தார்கள். அவர்கள் கர்த்தருக்கு ஒரு கனியையும் கொடுக்கவில்லை. அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை தங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொண்ட போதோ அவர்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டார்கள். அவர்களுடைய ஜீவியத்தில் ஆவியானவரின் கனி வெளிப்படுத்துகிறது. அவர்களுக்கு சந்தோஷமும் சமாதானமும் காணப்படுகிறது. ரட்சிக்கப்பட்டவர்கள் இப்பொழுது சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் கர்த்தருக்கு கனி கொடுக்கிறார்கள். ஒரு காலத்தில் தூரமாய் இருந்தவர்கள் இப்பொழுது கிறிஸ்துவுக்கு அருகில் இருந்திருக்கிறார்கள். நாமும் அப்படி தூரமாய் இருந்தோம், இப்பொழுது மகிழ்ச்சியால் தேவ சமூகத்தில் இருக்கிறோம். இன்னும் மகிழ செய்வாராக. ஆமென்.